வரமது நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிறத்தை காப்பதற்கு ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அலம்துல்லா நாம் இதுவரை பல பயான்கள் பல தலைப்புகளில் பார்த்திருக்கின்றோம் நபிமார்களுடைய பயான்கள் அனைத்தையும் பார்த்தோம் அலமதுல்லா நீங்கள் அனைவரும் பொறுமையாகவும் கவனமாகவும் முழுமையாக கேட்டு லைக் செய்து கமெண்ட் செய்ததற்கு அனைவருக்கும் ஜிஸாக் முல்லா ஹைரன் கசீரா அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொண்டு அனைத்து பயான்களையும் பொறுமையாகவும் கவனமாகவும் முழுமையாகவும் பாருங்கள் அல்ல தாலா உங்கள் அனைவருக்கும் நட்கொழியை தந்தல்வானாக ஆமீன் இன்ஷா அல்லா இன்று நாம் குரானில் உள்ள சில துவாக்களை பார்க்கலாம் أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله ரஹீம் الرحيم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار எங்களுக்கு இந்த உலகத்தில் நற்பாக்கியங்களை தந்தல்வாயாக ஆமீன் மறுமையிலும் நட்பாக்கியங்களை தந்தல்வாயாக ஆமீன் இன்னும் எங்களை நரக நெருப்பின் வேதனையிலிருந்து காப்பாற்றுவாயாக ஆமீன் அல் குர்ஆன் இரண்டாவது சூரா இருநூத்தி ஒன்னாவது வசனம் ரப்பனா அஹ்பிர் அலைனா சப்ரன் வசபிக் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரின் யால்லாஹ் எங்களுக்கு பொறுமையைத் தந்துருவாயாக எங்கள் பாதங்களை உறுதியாக்குவாயாக ஆமீன் காபிரான இந்த மக்கள் மீது நாங்கள் வெற்றியடைய எங்களுக்கு உதவி செய்வாயாக ஆமீன் இரண்டாவது சூரா இருநூற்றி ஐம்பதாவது வசனம் ரப்பனால துவா ஹ இதன சீனா வக்தானா வஹ்தானா ரப்பனாவல தஹ்மீல் அலைனா இஸ்ரன் கமல் கமல் தகுவல அல்லதீனமின் கபலீனா

திக்கி அப்பாற்பட்ட எங்களால் தாங்க முடியாத சுமையை எங்கள் மீது இருப்பாயாக ஆமீன் எங்கள் பாவங்களை நீக்கி பொருள் தருவாயாக ஆமீன் எங்களை மன்னித்து கிருபை செய்வாயாக எங்கள் மீது கருணை புரிவாயாக ஆமீன் யாழ் லா நீயே பாதுகாவலன் யார் லா நீயே எங்கள் பாதுகாவலன் காபிரான கூட்டத்தாரின் மீது நாங்கள் வெற்றியடைய எங்களுக்கு நீ உதவி செய்தருவாயாக ஆமீன்

நாங்கள் உன்மீது நம்பிக்கை கொண்டோம் எங்களுக்காக எங்கள் பாவங்களை மன்னித்தருவாயாக நரக நிற்பின் வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக அல் குர்ஆன் மூணாவது சூரா பதினாறாவது ஆயத்து ரப்பி ஹபிளீ மில்லது யா லாஹாஹ் உன்னிடமிருந்து எனக்கு பரிசுத்தமான சந்ததியை தந்தருவாயாக நிச்சயமாக நீ பிரார்த்தனை செவிமடுப்பவனாக இருக்கின்றாய் அல் குரான் மூணாவது சூறா முப்பத்தி எட்டாவது ஆயத்து ரப்பனாபிமா தபூதீன் யா லாஹ் நீ அருளிய வேதத்தை நாங்கள் நம்புகின்றோம் உன்னுடைய இந்த தூதரை நாங்கள் பின்பற்றுகின்றோம் எனவே எங்களை சத் சத்தியத்திற்கு சாட்சி சொல்வோரோடு சேர்த்து எழுதுவாயாக அல் குர் ஆன் மூணாவது சூறா ஐம்பத்தி மூணாவது ஆயத்து ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين يا الله எங்கள் பாவங்களையும் எங்கள் காரியங்களில் நாங்கள் வரம்பு மீறி செய்தவற்றையும் மன்னி தருவாயாக ஆமீன் எங்கள் பாதங்களை உறுதியாக இருக்கச் செய்வாயாக ஆமீன் காஃபிர்களுடைய கூட்டத்தாருக்கு எதிராக எங்களுக்கு நீ உதவி புரிவாயாக ஆமீன் அல் குர்ஆன் மூணாவது சூரா நூத்தி நாற்பத்தி ஏழாவது வசனம் ரப்பனா ஆமன்னா ஃபக்து நாம அஷாஹிதீன் யா அல்லாஹ் நாங்கள் இந்த வேதத்தின் மீது நம்பிக்கை கொண்டோம் எனவே இந்த வேதம் சத்தியமானது என்று சாட்சி சொல்வோரோடு எங்களையும் நீ பதிவு செய்து கொள்வாயாக ஆமீன் ஐந்தாவது சுறா எண்பத்தி வசனம் ரப்பனா ஆதலும் நாமளா அன்புஷ்ணா அவன் இன்னும் தஹ்லனா தக்ஹன்னாளனக்கு யா எங்களுக்கு நாங்களே திங்கிழைத்துக் கொண்டோம் நீங்களை மன்னித்து கிருபை செய்யாவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டமடைந்தவர்களாக ஆகிவிடுவோம் எங்களுக்கும் எங்களது கூட்டத்தாருக்கும் இடையே நியாயமான தீர்ப்பை வழங்குவாயாக தீர்ப்பளிப்பவர்களில் நீயே மிகவும் மேலானவன்

எங்களுக்கு கிருமி செய்து எங்களை மன்னிக்காவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டமடைந்த ஆகிவிடுவோம் ஏழாவது சூறான் நூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது வசனம் எனக்கு அல்லாஹ்வே போதுமானவன் வழிபடுவதற்குரிய நாயன் அல்லாஹ் தவிர வேற யாரும் இல்லை அவன் மீதே நாம் பரிபூர்ண நம்பிக்கை கொண்டுள்ளேன் அவன் தான் மகத்தான அரிச அரியாசனத்தின் அர்சுடைய அதிபதி அல் குர் ஆன் ஒன்பதாவது சூறான் நூத்தி இருபத்தி ஒன்பதாவது ஆயத்து ரப்பனா துவா என்னுடைய இறைவனே தொழுகை நெறிநீத்தோராக என்னையும் என்னுடைய சந்ததியில் உள்ளவர்களையும் ஆக்குவாயாக ஆமீன் யா லா என்னுடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்வாயாக ஆமீன் அல் குர் ஆன் பதினாலாவது சுர நாற்பதாவது வசனம்

அல் குர் ஆன் பதினேழாவது சூரா இருபத்தி நான்காவது வசனம் உன்னிடமிருந்து எங்களுக்கு ரஹமத்தை அருள்வாயாக இன்னும் நீ எங்களுக்கு எங்கள் காரியத்தை பலனுள்ளதாக சீர்திருத்தம் செய்து தருவாயாக அல் குர் ஆன் பதினெட்டாவது சூறா பத்தாவது வசனம் ரப்பிஷ் ரஹி சதுரி வயஸ் சிர்லி அம்ரில் உதமி எனக்காக என் நெஞ்சத்தை நீ உறுதிப்படுத்தி விரிவாக்கி தருவாயாக என் காரியத்தை எனக்கு நீ எளிதாக ஆக்கி வைப்பாயாக ஆ மீன் என் நாவிலுள்ள முடிச்சையும் அவிழ்த்து விடுவாயாக என் சொல்லை அவர்கள் விளங்கி கொள்வதற்காக என்னுடைய நாவை நாவிலுள்ள முடிச்சை அவிழ்த்து விடுவாயாக ஆ மீன் ஆன் இருபதாவது சூறா இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ஆகிய வசனங்கள் இருபதாவது சூறா நூத்தி பதினாலாவது வசனம் ரப்பி ஜித்னி இல்மா யா லாஹ் எங்களுக்கு கல்விஞானத்தை அதிகப்படுத்துவாயாக இருபத்தி ஒன்னாவது சுரா எண்பத்தி மூன்றாவது வசனம் நிச்சயமாக என்னை ஆன துன்பம் தீண்டி இருக்கிறது யா கிருபை கிருபி எல்லாம் நீயே மிகவும் கிருபையுடையவனாக இருக்கின்றாய் லா இல்லா அந்த சுபகான கை நீ குமினிமேன் உன்னை தவிர வணக்கத்திற்குரிய நாயின் வேறு யாரும் இல்லை நீ மிகவும் தூய்மையானவன் நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாக ஆகிவிட்டேன் ஒற்றையாக விட்டுவிடாதே நீயோ கொள்வோரில் மிகவும் மேலானவன் சூறா எண்பத்தி ஒன்பதாவது வசனம் ரப்பின் சுர் பிமா கத்தபூன் யா லா இவர்கள் என்னை பொய்ப்பித்ததின் காரணமாக நீ எனக்கு உதவி செய்வாயாக அருக்குர் ஆன் இருபத்தி மூணாவது சூறா இருபத்தி ஆறாவது வசனம் சமூகத்தார்களை விட்டும் எங்களை காப்பாற்றிய அல்லாஹுக்கே எல்லா புகழும் இருபத்தி மூணாவது சூறா இருபத்தி எட்டாவது ஆயத்து இருபத்தி மூணாவது சூறா இருபத்தி ஒன்பதாவது ஆயத்து நீ மிகவும் இறங்கும் தளத்தில் என்னை இறக்கி வைப்பாயாக நீயே பத்திரமாக இறக்கி வைப்பவர்களின் மிகவும் மேலானவன்லா என்னை இவர்கள் பொய்படுத்துகின்ற காரணத்தால் எனக்கு நீ உதவி செய்வாயாக இருபத்தி மூணாவது சூறா முப்பத்தி ஒன்பதாவது வசனம்

அன்னா இன் எங்களை விட்டும் நர்ஹத்துடைய வேதனையை திருப்புவாயாக நிச்சயமாக அதன் வேதனை நிரந்தரமானதாகும் இருபத்தி ஐந்தாவது சுரா அறுபத்தி ஐந்தாவது வசனம் ரப்பனா ஹபலாமின் அஸ்வாசினாதினா முத்தகாமா அல்லாஹ் எங்கள் மனைவியரிடமும் எங்கள் சந்ததியர்களிடமிருந்து எங்களுக்கு கண்களின் குளிர்ச்சியை அளிப்பாயாக இன்னும் பயபக்தியுடையவர்களுக்கு எங்களை இமாமாக வழிகாட்டியாக அருள் புரிவாயாக ஆமீன் இருபத்தி ஐந்தாவது சுறா எழுபத்தி நான்காவது வசனம் ربي حبلي حكما وألهكني بالصالحين واجعل لي لساني صدقا في الآخرين واجعلني من برسة جنة النعيم ولا تخزني في يوم يبأسون யா ல்லா நீ எனக்கு ஞானத்தை அளிப்பாயாக மேலும் சாலிகானவர்களோடு நல்லவர்களோடு எங்களை சேர்த்து வைப்பாயாக இன்னும் பின்வருபவர்களில் எனக்கு நீ நல்ல பெயரை ஏற்படுத்தி தருவாயாக இன்னும் பாக்கியம் நிறைந்த சுவர்க்கபதியில் வார்த்திகாரர்களில் என்னையும் ஒருவனாக ஆக்கி வைப்பாயாக ஆமீன் இன்னும் மனிதர்கள் உயிர் கொடுத்து எழுப்பப்படக்கூடிய நாளில் என்னை நீ இழிவுக்கு உள்ளாக அமல் ஆக்குவாயாக ஆமீன் இருபத்தி ஆறாவது எண்பத்தி மூன்று முதல் எண்பத்தி ஏழு வரை உள்ள வசனங்கள் என்னையும் என் குடும்பத்தாரையும் இவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற தீயவற்றிலிருந்து பாதுகாப்பாயாக அல் குர் ஆன் இருபத்தி ஆறாவது சுறா நூத்தி அறுபத்தி ஒன்பதாவது வசனம் ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأدخلني برحمتك في عبادك الصالحين யா அல்லா நீ என் மீதும் என் பெற்றோர்கள் மீதும் புரிந்துள்ள உண்டே அருட்கொடைகளுக்காக நான் நன்றி செலுத்தவும் நீ கொள்ளும் விதத்தில் நான் நன்மைகள் செய்யவும் எனக்கு நீ அருள் செய்வாயாக இன்னும் உன்னுடைய கிருபையை கொண்டு என்னை உண்டைய நல்லடியார்களில் சேர்த்து வைப்பாயாக ஆமீன் இருபத்தி ஏழாவது சூறா பத்தொன்பதாவது வசனம் நிச்சயமாக நான் என் ஆத்மாவுக்கே அநியாயம் செய்துவிட்டேன் ஆகவே நீ என்னை மன்னித்தருவாயாக இருபத்தி எட்டாவது சுரா பதினாறாவது வசனம் ரப்பி நசீனி மினல் கோமி வாழி மீன் யா அல்லாஹ் இந்த அந்நாயக்கார அக்கிரமக்கார சமூகத்தினர்களை விட்டு நீ என்னை காப்பாற்றுவாயாக ஆமீன் இருபத்தி எட்டாவது சுறா இருபத்தி ஒன்றாவது வசனம் ரப்பி இந் நீலிமா அந்த இரா ஹைரின் ஃபபீர் யா அல்லாஹ் நீ எனக்கு இறக்கி அருளும் நல்லவற்றின்பாள் நிச்சயமாக நான் தேவையுள்ளவனாக இருக்கின்றேன் இருபத்தி எட்டாவது சூறா இருபத்தி நான்காவது வசனம் ரப்பின் முப்சி குழப்பம் செய்யும் இந்த சமூகத்தாருக்கு எதிராக எனக்கு நீ உதவி செய்வாயாக இருபத்தி ஒன்பதாவது சூறா முப்பதாவது வசனம் ரப்பி யா யாஹ் நீ எனக்கு சாலிகான நல்ல மகனை தந்தருவாயாக ஐ மீன் முப்பத்தி ஏழாவது சூறா நூறாவது வசனம்

தகுதியை எனக்கு தந்தருவாயாக ஆமீன் இதில் எனக்கு உதவுவதற்காக என்னுடைய சந்ததிகளையும் சாலை நல்ல விஷயங்கள் செய்பவர்களாக சீர்படுத்தி அருள் புரிவாயாக ஆமீன் நிச்சயமாக நான் உன் பக்கமே திரும்பியிருக்கின்றேன் அன்றையும் நான் முஸ்லீம்களில் நின்றும் உள்ளவனாக உனக்கு முற்றிலும் வழிபட்டவனாக இருக்கின்றேன் அல் குர்ஆன் நாற்பத்தி ஆறாவது சூறா பதினைந்தாவது வசனம்

மிகவும் கிரபையுடையவனாக இருக்கின்றாய் ஐம்பத்தி ஒன்பதாவது சூரா பத்தாவது வசனம் ரப்பனா அலைக்க தவக்கல்னா வெயிலைனா அத்தப்னா வெயிலைகள் மசீர் ரப்பனா லா தஸ் அல்னா பித்ன தல்லில் லதீன கபரு வக்பிர்லனா இன் ரப்பனா இன்ன கந்தல் அசீசுல் ஹகீம் யா அல்லாஹ் உன்னையே முற்றிலும் சார்ந்திருக்கின்றோம் எதற்கும் நாங்கள் உன்னையே நோக்குகின்றோம் மேலும் உன்னிடமே எங்கள் மீதுதலும் இருக்கின்றது யாழ் லாஹ் எங்களை சோதனை பொருளாக ஆக்கிவிடாதே யாழ் எங்களுக்கு மன்னிப்பும் அருள்வாயாக நிச்சயமாக நீ யாரையும் மிகைத்தவன் ஞானம் மிக்கவன் அறுபதாவது சூறா நாலு ஐந்து ஆகிய வசனங்கள் ரப்பனா அத்மிம் லனா நூறனா வஹ்லா இன்னகலா குலிஷையின் கதிர் யா ல்லாஹ் எங்களுக்கு எங்களுடைய பிரகாசத்தை ஒளி முழுமையாக்கி தருவாயாக யா ல்லாஹ் எங்களுக்கு மன்னிப்பை அருள்வாயாக நிச்சயமாக நீ எல்லா பொருட்களின் மீதும் பேராற்றல் உடையவன் அல் குர்ஆன் அறுபத்தி ஆறாவது சூறா எட்டாவது வசனம் லீ யா எனக்கு உடத்தில் சொர்க்கத்தில் ஒரு வீட்டை யா யாழ்லா எனக்கு உன்னிடத்தில் சொர்க்கத்தில் ஒரு வீட்டை யா யாழ்லா எனக்கு உன்னிடத்தில் சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டித்தருவாயாக ஆமீன் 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 யார் புல்லாளமேன் அறுபத்தி ஆறாவது சுறா பதினொன்னாவது வசனம் வலிமன் ரப்ர்லி வலிவாளிதய வலிமந்தகலவைத்தியமினீனொமினாத் யா ல்லா எனக்கும் என் பெற்றோருக்கும் என் வீட்டில் நம்பிக்கையாளர்களாக பிரவேசித்தவர்களுக்கும் மொமீனான ஆண்களுக்கும் மொமீனான பெண்களையும் நீ மன்னித்தல் புரிவாயாக ஆமீன் எழுவத்தி ஒன்றாவது சுரா இருபத்தி எட்டாவது வசனம் قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاشق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد اديهالين الله بيتل نان பாதுகாவல் தேடிகின்றேன் அவன் படைத்தவற்றின் தீங்கிவிட்டும் நான் அல்லாஹ்விடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன் இருள் பரவும் பொழுது ஏற்படக்கூடிய இரவின் தீங்கிவிட்டும் நான் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன் யா அல்லாஹ் முடிச்சுகளில் மந்திரித்து ஊதக்கூடிய பெண்களின் தீங்கிவிட்டும் பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் போது உண்டாகும் தீங்கிவிட்டும் யாழ்லா நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றேன் நூற்றி பதிமூணாவது சுறா ஒன்னு முதல் ஐந்து வரை உள்ள ஆயத்துக்கள் மனிதர்களுடைய அல்லாஹ்விடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன் அவனே மனிதர்களுடைய அரசனாக இருக்கின்றான் அவனே மனிதர்களுடைய அல்லாஹுவாக இருக்கின்றான் பதுங்கியிருந்து வீண் சந்தேகங்களை உண்டாக்குபவர்களுடைய தீங்கி விட்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன் அவன் மனிதர்களுடைய இதயங்களில் வீண் சந்தேகங்களை உண்டாக்குபவன் இத்தகையவர்கள் ஜின்களிலும் மனிதர்களிலும் இருக்கின்றார்கள் யாழ்லா இவர்கள் அனைவர்களிடமிருந்து எங்கள் அனைவரையும் பாதுகாப்பாயாக யாழ்லா மொமீனான முஸ்லீமான அனைவருக்கும் ஹிதாயத்தை தந்தருவாயாக நூத்தி பதினாலாவது சுரா ஒன்று முதல் ஆறு வரை உள்ள ஆயத்துக்கள் யாழ்லா இதுவரை நாங்கள் பொறுமையாக துவா செய்தோம் யாழ் எங்களுடைய அனைத்து துவாக்களையும் ஏற்றுக்கொள்வாயாக ரஹீம் பிரஹமதி கையா ராகிமீன் யா லா எங்களுடைய இந்த சிறிய துவாவை உடைய பெரும் கிருபையினாலும் முகம்மது நபி சல்லாஹூ அலை வல்லம் அவர்களுடைய துவா வரக்கத்தாலும் சஹாபாக்கள் சாலிஹீன்கள் சுஹதாக்கள் அனைவர்களுடைய துவா வரக்கத்தாலும் ஏற்றுக்கொள்வாயாக யா ல்லா இந்த துவாவில் ஏதாவது பிழை இருந்தால் வலித்தன் புரிவாயாக அமீன் யா துவா செய்யும் பொழுது ஏதாவது தவறு ஏற்பட்டிருந்தால் எங்களை மன்னிப்பாயாக ஆமீன் யாழ்லா இதற்குரிய பிரதி பலனை எங்களுக்கு தந்தருவாயாக யாழ்லா நாங்கள் எதை கேட்டோமோ எதை கேட்க மறந்தோமோ அனைத்தையும் எங்களுக்கு நீ தருவாயாக ஆமீன் யா அல்லாஹ் முசலீரா செய்தினாம் ஹம் மதி ஓ அல அலி செய்தினாம் ஹம் மதி ஓ അഹ് സൈദ ഹമ്മദാല ആടി സൈദനാം ഹ്മ ഓബാകി അഹു സൈദല ആടി സൈദ ഓബാകി സല്ലൂ അല മുഹമ്മദ് സല്ലൂ അസല്ലം സല്ലൂല മുഹമ്മദ് സല്ലൂ അലൈഹി വസല്ലം അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു